கல்யாணம் 1000 காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பல கல்யாணங்கள் 6 மாசம் கூட தாண்டறது இல்ல. ஏன்? ஒருவேளை குடும்பம் நடத்த தேவையான தகுதிகளை நாம சரியா புரிஞ்சுக்கலையோ? இன்னைக்கு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் குடும்பம் நடத்த என்ன தகுதி தேவை? நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், பெரிய வீடு, கார், இதெல்லாம் தான் தகுதின்னு நாம நினைக்கிறோம். ஆனா இதெல்லாம் வெறும் வசதிங்க, தகுதி இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருக்கிறது, ஒருத்தரோட உணர்வுகளை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிறது, விட்டு கொடுக்கறது, சகிச்சு போறது, இதெல்லாம் இல்லாம வெறும் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சந்தோஷமா வாழ முடியுமா? ஒரு காலத்துல ஆம்பளை சம்பாதிச்சா போதும், பொண்ணு வீட்டு வேலையை பார்த்தா போதும்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்ல. ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. அதனால ரெண்டு பேருமே வீட்டு வேலையையும் பகிர்ந்துக்கணும். இதுல என்ன ஈகோ, என் மனைவி தானே, என் கணவர் தானேன்னு நினைச்சா அங்க பிரச்சனைக்கே இடமில்லை. இன்னொரு முக்கியமான தகுதி பொறுப்பு. குடும்பம்னா ரெண்டு பேர் மட்டும் இல்ல, நாளைக்கு குழந்தைங்க வருவாங்க, அவங்கள நல்லபடியா வளர்க்கிற பொறுப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்னா அது அவங்களோட மட்டும் நிக்காது, குழந்தைகளையும் பாதிக்கும். அவங்க மனசுல அது பெரிய காயத்தை உண்டாக்கும். அதே மாதிரி ஒருத்தர் சோர்ந்து போகும்போது இன்னொருத்தர் தாங்கி பிடிக்கணும். நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை 1000 கோடிக்கு சமம். பிரச்சனைகள் வரும் போகும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் உன் கை நான் விடமாட்டேன்னு சொல்ற அந்த நம்பிக்கை தான் உண்மையான தகுதி. குடும்பம் நடத்துறதுங்கிறது ஒரு டிகிரி வாங்குற மாதிரி இல்ல, அது ஒரு வாழ்நாள் படிப்பு. தினமும் புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்காம, குறைகளை சுட்டி காட்டாம, அன்பா எடுத்து சொல்லி திருத்திக்கணும். பணம், பதவி, அழகு இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனா உண்மையான அன்பும் புரிதலும் மரியாதையும் தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும். அந்த தகுதிகளை வளர்த்துக்கிட்டா 1000 காலத்து பயிர் என்ன, தலைமுறை தலைமுறைக்கும் உங்க குடும்பம் தழைச்சு ஓங்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? குடும்பம் நடத்த உண்மையான தகுதி எது? கமெண்ட்ல சொல்லுங்க.